Church bell Vasel Mission நானூற்றி இருபத்தி ரெண்டு இளைஞர் வேலை வாய்ப்பு தமிழ் தாள் மாதிரி வினா விடை பகுதி எழுபத்தி ரெண்டு For tenth grade and other higher grade students. Tamil மொழி பாடம். இதில் சில கேள்விகள் ஒரு மார்க் மட்டும், அதை கேள்விகளுக்கும் பதில் தந்திருக்கின்றோம். டிஸ்கிரிப்ஷன் சைடில் பார்த்து கொள்ளுங்கள், பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். கேள்வி எண் ஒன்று. ஒரு செய்தி. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் நாள் உலக காற்று நாள் என்று கொண்டாடி வருகிறோம். செய்தி இரண்டு. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையே என்கிறது காற்று. செய்தி மூன்று. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். இதில் ஏ செய்தி ஒன்று மட்டும் சரி, பி செய்தி ஒன்று இரண்டு ஆகியன சரி, சி செய்தி மூன்று மட்டும் சரி, டி ஒன்று மூன்று ஆகியன சரி. இதில் டி ஒன்று மூன்று ஆகியன சரி, அதாவது இ ஆன்சர். ஓகே. கேள்வி எண் இரண்டு. சங்க இலக்கியங்கள் ஐந்திணைகளுக்குமான ஒழுக்கங்களை இரு திணைகளும் பயன்பெற எடுத்து இயங்குகின்றன. இத்தொடரில் அமைந்துள்ள தொகை சொற்களின் பொருத்தமான வரியை கண்டுபிடி. ஏ குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, நல்வினை, தீவினை. பி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, உயர்திணை, அஃறிணை. சி குறிஞ்சி, பாலை, நெய்தல், மருதம், அறம், பொருள், இன்பம். டி குறிஞ்சி, முல்லை, மலை, காடு, வயல், பனை, திணை. இதில் சரியான விடை ஆ, அதாவது பி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, உயர்திணை, அஃறிணை. கேள்வி எண் மூன்று. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்று கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடர்க்கான வினா எது? ஏ கரகாட்டம் என்றால் என்ன? பி கரகாட்டம் எக்காலங்களில் நடைபெறும்? சி கரகாட்டத்தின் வெவ்வேறு வடிவங்கள் யாவை? டி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? இதில் சரியான விடை டி, அதாவது இ, கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடர்க்கான வினா எது என்று கேட்டால் கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை என்பதுதான் கேள்வி வினா. ஓகே, அடுத்து பார்ப்போம். கேள்வி நான்கு. வீட்டை துடைத்து சாயமடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது ஏ காலம் மாறுவதை, பி வீட்டை துடைப்பதை, சி இடையறாது அறப்பணி செய்தல், டி வண்ணம் பூசுவது. இதில் பதில் சி, அதாவது இ, இடையறாது அறப்பணி செய்தல். கேள்வி எண் ஐந்து. சென்றிடுவீர் எத்திசைக்கும் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். பாரதியாரின் இக்கூற்று உணர்த்தும் கருத்துரை என்ன? ஏ பல துறை நூல்கள் தமிழில் உருவாக்கப்பட வேண்டும். பி பல கலைகள் தமிழில் புதிதாக தோன்ற வேண்டும். சி உலகெங்கும் காணப்படும் கலை செல்வங்கள் தமிழகத்தில் வந்து சேர்தல் வேண்டும். டி கலை செல்வங்களை உலகம் முழுவதும் பயணம் செய்து கண்டுகளிக்க வேண்டும். இதில் விடை இ, அதாவது சி இது ஆன்சர். உலகெங்கும் காணப்படும் கலைச்செல்வங்கள் தமிழகத்தில் வந்து சேர வேண்டும். ஓகே, கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பொறுத்துக. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், அதில் கேட்கப்படும் கேள்வி பழமொழிகளை பொறுத்துக. ஆறாவது கேள்வி பழமொழிகளை பொறுத்துக. ஏ ஆறில்லா ஊருக்கு, பி உப்பில்லா பண்டம், சி நொறுங்க தின்றால், டி ஒரு பானை. ஒன்று சோற்றுக்கு ஒரு சோற்பதம், இரண்டு நூறு வயது, மூன்று குப்பையிலே, நான்கு அழகு பால். இப்போது நாம் அதை சரியான விடையாக பொருந்த பொருத்தம் செய்யும்போது சரியான விடை எவ்வாறு அமைகிறது என்றால், முதல் இதுக்கு ஆறில்லா ஊருக்கு அழகு பால், அதாவது நாலாவது பகுதி. பி உப்பிலா பண்டம் மூன்றாவது ஆன்சர் குப்பையிலே.
சி நொறுங்க தின்றால் இரண்டாவது ஆன்சர் நூறு வயது. டி ஒரு பானை ஒன்றாவது ஆன்சர் சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நொறுங்க தின்றால் நூறு வயது. உப்பிலா பண்டம் குப்பையிலே. ஆறில்லா ஊருக்கு அழகு பால். ஆக ஆறு கேள்விகளும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாடப்பகுதியிலிருந்து தந்திருக்கிறோம். இதனுடைய கேள்வி போல் உங்களுக்கு தேர்வாணையத்தில் கேட்கலாம். இதை கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். இப்போது நாம் ஒரு கடிதம் எழுதப் போகின்றோம். மகன் தந்தைக்கு எழுதும் கடிதம். இதனை தமிழிலும் தந்து ஆங்கிலத்திலும் தருகிறோம். கவனமுடன் பார்த்து அந்த டிரான்ஸ்லேஷன் பகுதியை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். விருதுநகரிலிருந்து எழுதுகிறான் மாணவன், அதாவது மகன், பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதை குறிப்பிடுகிறான். விருதுநகர் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. அன்புள்ள அப்பா, உங்களுக்கு எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, அக்கா, தம்பி மற்றும் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா? உங்கள் அனைவரின் நலம் அறிய ஆவல். சிறு வயது முதலே எனக்கு நல்ல அறநெறி கதைகளை கூறி நல்வழிப்படுத்தினீர்கள். நீங்கள் கூறிய நன்னெறியின்படி இதுவரை நான் நடந்து வருகிறேன். அதனால் ஏற்பட்ட நன்மையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்காக தங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். கடந்த திங்களன்று மதிய உணவு இடைவேளையில் உணவு அருந்துவதற்காக நானும் எனது நண்பனும் பள்ளிக்கூடத்தின் அருகில் உள்ள வேப்ப மரத்தடிக்கு சென்றோம். சற்று தொலைவில் ஒரு பணப்பை ஒன்றை கண்டெடுத்த போது அதில் பதினைந்து ஐநூறு ரூபா நோட்டுகளும் அடையாள அட்டையும் இருப்பதை கண்டேன். அதனை தொலைத்தவர் மனம் எவ்வளவு துடித்திருக்கும் என்று எண்ணி பார்த்தேன். பணப்பையில் ஓர் ஆதார் அட்டையில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டேன். உடனே பள்ளி தலைமை ஆசிரியரிடமும் சென்று நடந்ததை கூறினேன். பணப்பையை அவரிடமே ஒப்படைத்தேன். சிறிது நேரத்தில் உரியவர் வந்தார். சரியான அடையாளத்தை கூறி பணத்தை பெற்றுக்கொண்டார். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவராய் என்னை வாழ்த்தி சென்றார். தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களும் என்னை பாராட்டினார்கள். இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் உங்களுக்கே உரியது. எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்த இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். அதாவது இந்த Thirukkural இன் பொருள், முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எவ்வாறு கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமா? பெரும் துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். கலைஞர் முன்னாள் முதல்வர் M. Karunanidhi அவர்களின் விளக்க உரை. நன்றி அப்பா. இப்போது மோகன் அந்த கடிதத்தை எழுதி கையெழுத்து இடுகிறான். உரைமேல் முகவரி எழுதுகிறான். பெறுநரை அந்த அப்பா பெயரை எழுதி வீட்டு அட்ரஸ் விலாசத்தை எழுதுகிறான். இதே இதை நாம் ஆங்கிலத்தில் எவ்வாறு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம் பார்ப்போமா? Virudhunagar twelve January two thousand twenty five. Dear father, I extend my warm greetings to you. How are mother, sister, brother and everyone? I am curious to know about your well-being. Since my childhood, you have been telling me good moral stories and guiding me in right direction. I have been following the good advice you have given to me till this date. I am enjoying the benefits that have come from doing. I am indebted to you for that. Last Monday during the lunch break, my friend and I went to the nearby neem tree in the school to have lunch. When I saw a wallet a little distance away, I found out there were fifteen five hundred rupee notes and identity card in it. I thought that the person who lost it must have been worried and worried some felt unhappy for the loss. I contacted the person over the phone on seeing the number in the Aadhaar card. I immediately went to the school principal and told him what happened and handed over the wallet to him. The person had arrived in a short time. He gave us the correct identification and then received the money from the principal. The receiver of the lost things greeted me very happily and left. The headmaster and the teachers praised me. All these greetings are for you. I am happy to realize how true the Thirukkural that you taught me is. இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். The greed would cause great suffering. If the greed is eliminated, then pleasure in life will continue without stopping. Kalaignar, former Chief Minister K. Karunanidhi. Thank you. Dear students, dear my Youth, they are trying yourself, you try yourself the examination to write and get pass to get employment. We try to give you the most important questions and answers. At the same time, in the description side, you can find the correct uh, question answers, and you try to print out and read it once again repeatedly so that the questions will be easier for you. Try to subscribe and share and comment. Thank you.